அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். அல்லாஹுவிடமிருந்து என்னை எவரும் காப்பாற்ற மாட்டார், அவனன்றி ஒதுங்குமிடத்தையும் காணமாட்டேன் என்றும் கூறுவீராக. திருக்குர்ஆன் அல் ஜின் எழுபத்தி இரண்டாவது அத்தியாயம் இருபத்தி இரண்டாவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவின் வல்லமையை பறைசாற்றக்கூடிய வசனங்களுள் ஒன்றாக இது அமைந்திருக்கின்றது. பாதுகாவல் தேடுதல், ஒதுங்குமிடத்தை வேண்டுதல் ஆகியவை அல்லாஹுவின் ஆற்றல் தொடர்பானவை. இவற்றை அல்லாஹுவை தவிர வேறு யாரிடத்திலும் கேட்கவோ எதிர்பார்க்கவோ கூடாது என்பது இவ்வசனம் நமக்கு சொல்லக்கூடிய பாடம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.